சூரிய பகவானே உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுக்கும் ஆற்றலை தரக்கூடியவர் ஆவார். நம்ம சூரிய பகவானை ஆதித்யன், ரவி, பாஸ்வரன், கதிரவன், மித்திரன் போன்ற பெயர்களால் நம்ம அழைச்சிட்டு வரோங்க. ஏழு குதிரைகள் பூட்டிய ரதத்தில் பவனி வரக்கூடிய சூரிய பகவான் இயக்கத்தை அடிப்படையாக கொண்ட மாதங்கள் கணக்கிடப்படுது. சூரிய பகவானை எப்படி வழிபட்டால் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்க போகிறது என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, எந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகியம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்குங்க. நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய பகவான் வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. நவகிரகங்களில் தலைமை கிரகமாக சொல்லக்கூடிய சூரிய பகவானுக்குரிய கிழமையாக ஞாயிற்றுக்கிழமை நாள் சொல்லப்படுதுங்க. ஒருவருடைய வாழ்க்கையில பணம், பதவி, பெயர், புகழ், அதிகாரம், அரச அந்தஸ்து போன்ற யோகங்கள் அமைய வேணும்னா அவங்களுடைய ஜாதகத்துல சூரியனுடைய அருள் பரிபூரணமாக நிறைந்திருக்க வேணும். அதே போல் ஞாயிற்றுக்கிழமை நாளில் நம்ம விரதம் இருந்து சூரிய பகவானை வழிபட்டுட்டு வந்தோம்னா சூரிய பகவானுடைய அது அருள் பரிபூரணமாக கிடைக்குங்க. அதே போல் எதிரிகளை வெல்லக்கூடிய பலமும் நமக்கு கிடைக்குங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய பகவானை விரதம் இருந்து வழிபட நினைக்கக்கூடியவங்க அதிகாலையில், அதாவது பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சு சுத்தமாக குளிச்சுட்டு நம்ம வீட்டு பூஜை அறையில் நீங்கள் எங்கே பூஜை செய்கிறீங்களோ அந்த இடத்த நீங்கள் சுத்தமாக வைக்க வேணுங்க. அதற்கு பிறகு அர்ச்சனைக்கு ஒரு தட்டை நீங்கள் தயார் செய்து வைக்க வேணுங்க. அதில் கொஞ்சமாக அரிசி, குங்குமம், சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள், இல்லைன்னா ஏதாவது ஒரு பழ வகையை நீங்கள் அந்த தட்டில் நீங்கள் எடுத்து வைக்க வேணும். அதற்கு பிறகு விளக்கை ஏற்றி சூரிய உதிக்கக்கூடிய திசையில் நீங்கள் அந்த விளக்கை வைக்க வேணும். அதே போல் ஒரு சிறிய சொம்பில் கொஞ்சமாக தண்ணீரை எடுத்துகிட்டு வந்து சூரிய பகவானை நோக்கி நீங்கள் வழிபாடு செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு அர்ச்சனை தட்டின் மீது தீர்த்தத்தை போல் நீங்கள் தெளிக்க வேணும். பூஜை கொடுத்த முன்னாடி நீங்கள் சாப்பிட வேண்டியது ஏதாவது இனிப்பு வகையாக இருக்க வேணுங்க. அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா வெல்லம் சேர்த்து செய்யப்பட்ட இனிப்பு வகைகளை அன்றைய நாளில் சாப்பிடுவது ரொம்பவே நல்லதுங்க. அதுக்கு பிறகு மாலை நேரம் வரைக்குமே நீங்கள் பால், தண்ணீர் தவிர வேறு எதுவுமே சாப்பிடக்கூடாதுங்க. காலை நேரத்திலிருந்து மாலை நேரம் வரைக்கும் சாப்பிடாமல் நீங்கள் விரதத்தை கடைபிடிக்க வேணுங்க. அன்றைய நாளில் மாலை நேரத்தில் சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக சாப்பிட்டு விட வேணுங்க. உங்களுடைய விரதத்தை நீங்கள் நிறைவு செய்து கொள்ளலாம். ஒருவேளை சூரிய அஸ்தமனத்துக்கு முன்பாக சாப்பிடவில்லைன்னா கட்டாயமாக அன்றைய நாளில் முழுக்க முழுக்க சாப்பிடக்கூடாதுங்க. அடுத்த நாள் காலை சூரிய உதயத்துக்கு பின்னாடி தாங்க நீங்கள் சாப்பிட வேணும். சூரிய விரதம் மேற்கொள்ளக்கூடியவங்க உடல் ஆரோக்கிய மேம்பாடு மற்றும் ஆயுள் நீடிக்கணும்னு சொல்லலாம். அதே போல் நமக்கு எந்த விதமான நோய் நொடிகளுமே அண்டாது. முகத்தில் வசீகரம் உண்டாக்குங்க. நம்ம சூரிய வழிபாட்டை கடைபிடிச்சிட்டு வருவதனால சமூகத்தில் மற்றவர்கள் மதிக்கக்கூடிய சூழ்நிலைகள் நமக்கு உருவாகுங்க. பொருளாதார வளர்ச்சியில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க.
துஷ்ட சக்திகள் எதுவுமே நம்ம அண்டாதுங்க. செய்வினை மந்திரங்கள் போன்றவை சூரிய விரதம் இருக்கக்கூடியவங்களை அண்டவே அண்டாதுங்க. நம்ம எதிர்க்கக்கூடிய எதிரி அரசனாகவே இருந்தாலும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் நம்ம சூரிய பகவான் வழிபாட்டை நம்ம தொடர்ந்து கடைப்பிடிச்சிட்டு வருவதனால அந்த எதிரிகள் கூட விழுந்து போகாங்க. அத்தகைய மகத்துவம் வாய்ந்ததாங்க இந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய பகவான் வழிபாடு. இந்த விரதத்தை ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் நம்ம தவறாமல் கடைப்பிடிச்சிட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை நம்மளால பார்க்க முடியுங்க. ஞாயிற்றுக்கிழமை நாளில் நீங்கள் சூரிய வழிபாடு செய்யும்போது ஓம் ஹ்ரீம் ஹ்ராம் சூர்யாய நமக என்ற மந்திரத்தை நீங்கள் சொன்னபடியே வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் சூரிய பகவானிடம் நல்ல ஒரு ஆரோக்கியமும் செல்வ வளம் பெருக வேணும் வேண்டிக் கொள்வது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சூரிய பகவானுக்கு அன்றைய நாளில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. சூரிய வழிபாடு செய்வதனால நம்முடைய உடலில் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படுங்க. சூரிய வழிபாடு செஞ்சுட்டு வருவதனால செல்வ வளம் அதிகரிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம வெற்றி மேலே வெற்றி தேடி வரணும்னு சொல்லலாங்க. சூரிய வழிபாடு நம்ம செஞ்சுட்டு வருவதனால எதிர்மறையான ஆற்றலானது நீங்கி நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்க செய்யுங்க. சூரிய வழிபாடு நம்ம செய்வதனால மன அழுத்தமானது குறையும். ஒருவருக்கு பேர் புகழ் செல்வாக்கு அதிகரிக்க வேணும்னா அவங்க தினமும் சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லதுங்க. சூரிய நமஸ்காரம் செய்ய முடியாதவங்க காலையில் எந்திரிச்சு குளிச்சு முடிச்ச பின்னாடி சூரியனுக்கு தண்ணீரை சமர்ப்பணம் செய்ய வேணுங்க. நீங்கள் எழுந்ததுமே முதல்ல தண்ணீரை கூட குடிக்காம குளிச்சு முடிச்ச பின்னாடி முதல் தண்ணீரை சூரியனுக்கு கிழக்கு பார்த்தபடி நின்று சூரிய பகவானை பார்த்தபடி கையில் பித்தளை இல்லைன்னா செம்பு பாத்திரம் இருந்துச்சுன்னா அந்த பாத்திரத்தில் தண்ணீரை எடுத்துக்கங்க. அதற்கு பிறகு சூரிய நமஸ்காரம் செய்ய வேணுங்க. அதற்கு பிறகு நீங்கள் அந்த தண்ணீரை இந்த பிரார்த்தனையை நிறைவு செஞ்ச பின்னாடி நீங்கள் குடிக்கலாங்க. இந்த சக்தி வாய்ந்த இந்த எளிய பரிகாரத்தை நீங்கள் தினமும் செஞ்சுட்டு வரவங்களுக்கு நிச்சயமாக எல்லா விதமான புகழும் வந்து சேருங்க. தினமும் செய்ய முடியாதவங்க சூரிய பகவானுக்கு உகந்த ஞாயிற்றுக்கிழமை நாளில் மட்டும் இந்த வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லதுங்க. தினமுமே உங்களால் செய்ய முடிஞ்சிச்சுன்னா சூரிய உதயத்துக்கு முன்னாடி இந்த வழிபாட்டை செய்யுங்க. இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. மேலுமே சூரியனுடைய ஆற்றல் பெற பித்தளை இல்லைன்னா வெண்கல தொட்டியில தண்ணீரை நிரப்பி அதனை வீட்டு வாசல்ல வைத்து அதன் மீது சிவப்பு நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்களை நீங்கள் மிதக்க விட வேணுங்க. அதற்கு பிறகு செந்நிறத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் சூரிய பகவானுக்கு ரொம்பவே உகந்ததாக சொல்லப்படுது. இப்படி நம்ம சூரியனுக்கு எதிரே நம்ம வீட்டில் வைத்து வைத்துட்டு வருவதால் நம்ம சுற்றி நல்ல அதிர்வலைகள் உண்டாகுங்க. பெரிய பெரிய வணிக வளாகங்கள், வியாபார ஸ்தலங்கள்ல பார்த்தீங்கன்னா இதை போல தாங்க செஞ்சு வச்சிருப்பாங்க. இதனை சூரியனுக்கு எதிரே வெயிலில் படும் இடத்துல வைப்பது இன்னுமே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. சூரியனோட அருளை பெறுவதற்கு மேலுமே நீங்கள் துளசி பூஜை செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லது. துளசி செடிக்கு தண்ணீர் ஊற்றுவது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் எப்போதுமே வெளியிலிருந்து வீட்டுக்கு வரும்போது நம்முடைய காலணிகளை கழட்டி துளசி செடிக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாது.
சற்று தள்ளி தாங்க வைக்க வேணும். அதே போல் வெளியிலேருந்து வீட்டுக்கு வரும்போது நம்மளுடைய கை கால்களை நன்றாக கழுவி விட்டு தான் நம்முடைய வீட்டுக்குள்ளே போக வேணும். இப்படி செஞ்சுட்டு வருவதன் மூலமாக சூரிய பகவானுடைய எதிர்மறையான விளைவுகள் பார்த்திங்கன்னா சற்று குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் நம்முடைய உணவில் உப்பு மற்றும் அரிசி சம்பந்தப்பட்ட பொருட்களை அதிக அளவில் சேர்த்துக்கொள்ளக்கூடாது, கொஞ்சம் குறைச்சி கொள்வது ரொம்பவே நல்லது. அந்த அளவுக்கு சூரிய பகவானுடைய வலிமை பெற்றிருந்தாலுமே இந்த விஷயங்கள் எல்லாம் நீங்கள் சரியாக கடைப்பிடிச்சிட்டு வந்தீங்கன்னா யாருமே உங்களால் அசைக்க முடியாத உயரத்துக்கு உங்களால் போக முடியுங்க. காலாங்காலமாக நடைபெற்று வரக்கூடிய வழிபாடுகளில் ஒன்று தாங்க சூரிய வழிபாட்டு முறை. இந்த விழா பார்த்திங்கன்னா தைப்பொங்கல் திருநாள் அன்னைக்கு பயிர்களையும் உயிர்களையும் காக்கக்கூடிய கதிரவனுக்காக கொண்டாடப்படக்கூடிய விழாவாகுங்க. ஆனால் மற்ற நாட்களில் பார்த்திங்கன்னா நம்ம சூரிய வழிபாடு செய்வதாக மறந்துடுறோம். அப்படிப்பட்டங்க ஆனி மாதத்தில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாளில் தவறாமல் சக்கரை பொங்கல் வைத்து சூரிய பகவானை வழிபட்டுட்டு வந்தாங்கன்னா கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்துமே விலகிவிடுங்க, அதனுடைய பாதிப்புகளும் குறையுங்க. நவகிரகங்களில் ராஜகிரகமாக இருக்கக்கூடிய சூரியனுக்கு சிம்மம் சொந்த வீடாகும். சிம்மத்தில் சூரியன் உலா வரக்கூடிய மாசத்துல ஒருவர் பிறந்தாங்கன்னா ஜனனத்தை ஆளக்கூடிய யோகம் அவங்களுக்கு உண்டாகும். அதே போல் செல்வ வளர்ச்சியில் மற்றவங்களை விட இவங்களுடைய வளர்ச்சி பார்த்திங்கன்னா அதிக அளவில் இருக்குன்னு சொல்லலாங்க. அதே போல் ஆவணி மாதத்தில் சூரிய பலம் அதிகமாக இருப்பதனால முப்பது நாளுமே அதிகாலையில் கீழ்கண்ட சூரிய கவசம் பாடி சூரிய பகவானை வழிபட்டுட்டு வந்தீங்கன்னா அனைத்து விதமான துன்பங்களுமே விலகிவிடும். சோர்வில்லாத வாழ்க்கை உங்களுக்கு அமையும். கண் சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்துமே விலகுங்கிறீங்க. பேரும் புகழும் உங்களுக்கு உண்டாகும். சூரிய வழிபாடு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை நாளில் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா அரசியல் செல்வாக்கானது அதிகரிக்குங்க. சூரியனை வழிபட்டால் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்குங்க. சூரியனை வழிபாடு செய்வதற்கு உரிய மந்திரம் என்னன்னு பார்க்கலாம் வாங்க. காசினி இருளை நீக்கி கதிரொளியாகி எங்கும் பூசனை உலகோர் போற்ற புசியோடு சுகத்தை நல்க வாசி ஏழுடைய தேரின் மேல் மகா கிரிவலமாகி வந்த தேசிக என்னை ரட்சிப்பாய் செங்கதிர்வனை போற்றி போற்றி என்ற சூரிய பகவானுக்குரிய பாடலை நீங்கள் சொல்லி ஞாயிற்றுக்கிழமை நாளில் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. காசினி என்றால் இந்த உலகம் என்று பொருளாகுங்க. இந்த உலகத்தில் இருளை போக்கி ஒளியை தரக்கூடிய கிரகமாகவும் சூரிய கிரகம் இருக்குது. எனவே தாங்க இருள்மயமான வாழ்க்கை அமைந்தவர்களுக்கு ஒளிமயமான வாழ்க்கை அமைய வேணும்னு விரும்பக்கூடியவங்க இந்த ஆவணி மாதம் முழுவதும் உங்களுடைய வீட்டில் சூரிய பகவானை வழிபடுவதும் சூரிய பகவானுக்குரிய கோவில்களில் சூரிய பகவான் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. நம்முடைய முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா கண்ணு கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம்னு சொல்லுவாங்க. அதாவது கண்ணிற்கு பலம் கூட்டுவது சூரிய ஒளிதாங்க.
அதனால தான் காலையில் சூரிய வழிபாட்டை நம்ம செய்ய வேணும். அதே போல் மாலை நேரத்தில் சூரிய குளியல் செய்வது நம்முடைய ஆரோக்கியத்துக்கு சமசீர்படுத்தணும்னு சொல்லலாம். ஆவணி மாதத்தில் நம்ம சூரிய வழிபாட்டை நம்ம முறையாக கடைபிடிச்சிட்டு வந்தோம்னா நம்முடைய உடலில் நல்ல ஒரு நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதே போல் ஆயுளானது நீடிக்கும், நோய் நொடி எதுவுமே அண்டாதுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you friends. நீங்களும் ஞாயிற்றுக்கிழமை நாளில் சூரிய வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலுமே நீங்கள் எந்த மாவட்டத்திலேருந்து பார்க்குறீங்க என்பதை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.